ഓൾഡ് സാങ് മുതൽ മുഖിലോടും വിളയാ വിന്നോടും മുഖിലോടും വിളയാടും വെണ്ണിലേ കണ്ണോട് കൊഞ്ചും കലയടവേ ഇസയ മുതേ முகிலோடும் விளையாடும் வெண்டிலவே அலைவாயும் கடலோரம் இளமான்கள் போலே அலைவாயும் கடலோரம் இளமான்கள் போலே விளையாடி இசைப்பாடி ൂറവാളി ഇൻപം കാണലാം വിോടും മൊഴിലോടും വിളയാടും വെണ്ണിലേ കണ്ണോട് കൊഞ്ചും കരയടകേസയപുരേ വിന്നോടും മൊഴിലോടും വിളയാടും വെണ്ണിലേ தேடாத செல்வ சுகம் தானாக வந்தது போல் ஓடோடி வந்த சொர்க்க போகமே ஓடோடி வந்த சொர்க்க போகமே தேடாத செல்வ சுகம் தானாக வந்தது போல் ஓடோடி வந்த சொர்க்க போகமே ஓடோடி வந்த சொர்க்க போகமே காண ിലെ കണ്ടാടും നെഞ്ചിനിലേ കാണ ഇൻപനിലെ കണ്ടാടും നെഞ്ചിനിലെ ആനന്ദ പോതയൂട്ടും പോകേവാ വിളയാടി ഇസൈപ്പാടി വിനിയാലി ഉറവാടി ഇൻപം കാണലാം വിന്തോടും മുഖിലോടും വിളയാടും വെള്ളിലേ தென்றலிலே சதிராடும் பூங்கொடியே சந்தோஷம் காணவுள்ளம் நாடுதே சந்தோஷம் காணவுள்ளம் நாடுதே சங்கீத தென்றலிலே சதிராடும் பூங்கொடியே சந்தோஷம் காணவுள்ளம் நாடுதே சந்தோஷம் காண உள்ளம் நாடுதே மங்காத தங்க மிது மாறாத வைரமிது மங்காத தங்க மீது மாறாத வைரமிது ஒன்றாகி இன்பகீத பாடுதே வாடிலே விளையாடி இசைப்பாடி விளையாடி உறவாடி இன்பம் காணலாம் വിോടും മുഗിലോടും വിളയാ കണ്ണോട് കൊഞ്ചും കലയടകേസയുദേ വിോടും മുഗിലോടും വിളയാളവേ